வாழ்நாளில் ஒரு வீடே கட்ட முடியலையே, வாடகை வீட்டிலேயே இப்படியே குடியிருந்துட்டுருக்கிறோமே, நமக்குன்னு ஒரு வீடு அமையாதா என்ற ஏக்கம் எல்லாருக்குமே இருக்கும். நமக்குன்னு ஒரு வீடு அமைய அந்த முருகன் அருள் புரிய மாட்டாரா என்று நினைப்பவர்களுக்கு அருணகிரிநாதர் அருளிச் சென்ற திருப்புகழ் சிறுவை திருப்புகழ் 724. முருகப்பெருமானின் ஒவ்வொரு ஸ்தலத்திற்கும் ஒவ்வொரு சிறப்புண்டு. அதுபோல சிறுவையில் இருக்கும் முருகப்பெருமானை நினைத்து இந்த திருப்புகழை பாராயணம் செய்து வந்தால் வீடு கட்டும் பாக்கியத்தை நிச்சயம் அந்த முருகப்பெருமான் அருள்வார். இந்த பாடலின் உட்கருத்தே தேவேந்திரனையே மீண்டும் தேவலோகத்தில் குடிபுக செய்த முருகப்பெருமான் நமக்கும் ஒரு வீடு கட்டி குடிபுகும் பாக்கியத்தை அருள்வார் என்பதே. அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர்மன மகிழ்மீற அருளாலே. தேவேந்திரன் மீண்டும் தேவலோகத்தில் குடிபுக செய்து நெருங்கி வந்த அசுரர்களின் உருமாறி அவர்களை மடிய செய்து தேவர்களின் மனம் மிக களிப்படையும்படி அருள் செய்தவனே. அந்தரியொடு உடனாடு சங்கரனும் மகிழ்கூற ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக. காளியுடன் நடனமாடுகின்ற சிவபெருமான் மகிழ்ச்சி அடைய விநாயகனும் உமாதேவியும் மிக களிப்படைய. மண்டலமும் முனிவோரும் எண்டிசையில் உளப்பேறு மஞ்சினனும் அயனாரும் எதிர்காண. பூமியில் உள்ளோரும் இந்திரனும் பிரம்மனும் எதிரே நின்று கண்டு களிக்க. மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ்கூற மைந்து மயிலுடன் ஆடி வரவேணும். லட்சுமியுடன் திருமாலும் தம் மகிழ்ச்சியை இன்பமாக கூற வலிமையான மயிலுடன் ஆடி என் முன்னே நீ வரவேண்டும். புண்டரிக விழியாள அண்டர்மகள் மணவாள புந்திநிறை அறிவாள உயர்தோளா. தாமரை போன்ற கண்களை உடையவனே, தேவர்கள் வளர்த்த மகள் தேவயானையின் மணவாளனே, அறிவு நிறைந்த மெய்ஞானியே, உயர்ந்த புயங்களை உடையவனே. பொங்கு கடலுடன் நாகம் விண்டுவரை இகல்சாடு பொன்பரவு கதிர்வீசு வடிவேலா. பொங்கிய கடலுடன் கிரௌஞ்ச மலையையும் பிளவுபட செய்து ஏழு மலைகளின் வலிமையையும் பாய்ந்து அழித்த பொன்னொளி பரப்பிச் சுடர்வீசும் கூரிய வேலாயுதனே. தண்தரள மணிமார்ப செம்பொனெழில் செறிரூப தண்டமிழின் மிகுநேய முருகேசா. குளிர்ந்த முத்துமாலையை அணிந்த மார்பனே, செம்பொன்னின் அழகு நிறைந்த உருவத்தோனே, நல்ல தமிழில் மிகுந்த நேசம் கொண்ட முருகேசப் பெருமானே. சந்தமமும் அடியார்கள் சிந்தையது குடியான தண்சிறுவை தனில்மேவு பெருமாளே. எப்போதும் உன் அடியார்களின் சிந்தையிலே குடிகொண்ட குளிர்ந்த சிறுவை தலத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே. எத்துணை எளிதான அழகான பொருள் நிறைந்த திருப்புகழ். இந்த திருப்புகழை மனப்பாடம் செய்து கொண்டு தினந்தோறும் பாராயணம் செய்து வந்தால் வீடு கட்டும் பாக்கியத்தை அந்த முருகன் நிச்சயம் அருள்வார்.